ஒரு இதுல எப்படிப்பா படிக்கிறது?
கவிதை அதெல்லாம். ஐயோ கடவுளே, இது என்ன கவிதையா என்ன கன்றாவின்னு தெரியலையே.
அ, அ.
சென் என்னது சீனா சென்னை சூர்யா யார் அது?
வேற லைவ் போயிட்டு வந்தேன்.
வேற லைவ் போயிட்டு
கேசவ பத்தியா நக்கலு?
ஆமா ரகல்.
ஆ கேசவ நக்கல்யா உனக்கு?
என்ன என்னவா என்னவா?
வேற லைவ் போய் உக்காந்து வேற லைவ் போயிட்டு வந்தேன்.
ராவணன் ஹாய். சரி அவரை பயமுறுத்தணுமா? உண்மைதான் பயமுறுத்த.
என்னையா பயமுறுத்த பாக்குறீங்க? பாப்போம். சரி நீ சொல்லு.
ஆஹா, என்னை பயமுறுத்திடுவீங்களான்ற பாப்போன்றாரு.
நீ சொல்லு வேலுக்காக. நேத்து கிரேசிக்காக உற்சாகம் வந்துச்சு நான் சொன்ன கதைக்கு.
ஆள்தான் போயிட்டாரு அவரு.
ஆமா, பேய் கதையா வேணாம்ப்பா அப்படின்னு.
ஐயோ அவரா? அவருனா நடு நடுங்கி போயிடுவாரு. அப்படியா டாடி?
அ, அ.
என்ன ஜேகே என்ன படம் அது? பேபினா என்ன படம்?
என்ன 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 எங்க போறீங்க?
என்ன பார்த்துட்டு வந்த?
போய் கேட்டு வரோம்.
சூப்பர் சாட் இல்ல கேசவ், ஜாயின் லைனும் இல்ல. உனக்கு உங்களுக்கு சூப்பர் சாட்ல கிஃப்ட் பண்ணணும். அதே மாதிரி ஜாயின் பட்டன்னா சு சதீஷ் சுமி ஐடி இருக்குல்ல, அதுல போங்க, அதுல போய் ஜாயின் பண்ணுங்க.
சுமி சதீஷ், உங்கள் சுமி சதீஷ்.
உங்கள் சுமி சதீஷும் சரி, சதீஷ் சுமிலையும் சரி, போங்க ஜாயின் பண்ணுங்க. நம்மளோட குடும்பத்துல நீங்க ஒரு அங்கமா மாறுங்க. அதுல யாருமே ஜாயின் பண்ண மாட்டீங்க. So sad. Ma'am speak இங்கிலீஷா ஹிந்தியா தெரியாது. இனிய காலை வணக்கம் கவி. நிதின் ஹாய்பா. Okay okay G.
சரி அந்த கதையை சொல்லு அந்த எஸ்கேவுக்கு.
Good night.
சும்மிய
నాకు తెలీదు.
ஒரு கதை சொல்லு.
அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா சுமி? உனக்கு நம்பிக்கை இருக்கா? கடவுளே கடவுளே, அடுத்த ஜென்மமா? ரெடி, உன்னோட ஸ்டோரி ஆரம்பம், நீ தொடங்கி வை.
நீ நீ சொல்லு.
இந்த கேள்வி என்கிட்ட நிறைய வாட்டி எங்க மாம்சு கேட்டாச்சு, டேடி கேக்குது எஸ்கே. இதுக்கு நீங்க உங்க கருத்தை நீங்களே சொல்லுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. கர்நாடகா சென்னையிலையா? சென்னையில வந்து உம் என்ன சொல்றதுன்னே தெரியல. அக்கா ஒரு விடுகதை, ஒருத்தவங்க வீட்டுல இருந்து சாம்பல் எடுக்க எடுத்து வச்சாங்க. ஏன் நீயே சொல்லு. எனக்கு நம்பிக்கை இல்லை. டாடி உனக்கு நம்பிக்கை இருக்கா டாடி?
ம்.
ஒரே வாரத்துல இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ சொல்லியிருக்காரு.
என்ன ஜேகே ஏதோ என்ன போட்டிருக்கு?
நான் அப்புறம் பாக்குறேன், நீ சொல்லிடு. பாத்தியம்மா பார்க்கல ஜெயிக்காது. இப்ப பார்த்தா இதுல இருந்து வெளியில போகணும். நான் பாக்குறேன், நீ சொல்லு டாடி.
நீ சொல்லு, நீ சொல்லு.
உன் கருத்து சொல்லு டாடிம்மா. நான் அந்த டாபிக்கே போக மாட்டேன், உனக்கு தெரியாதா?
சரி பரவாயில்ல, நீ நான் என்ன சொல்லணும் அதை சொல்லு.
ஜேகே நீ சொல்லு உனக்கு அடுத்த ஜென்மத்தை பத்தி. நீங்க கேசவ் நீங்க சொல்லுங்க.
ஆமா. நீங்க எல்லாம் சொல்லுங்கம்மா.
அப்படிங்களா கேசவ்? அவங்க வீட்டுல எல்லாம் எரிஞ்சு ஒழுங்காங்க பாத்தியா? ஏ பிளக்கா பையன் நீ நிரூபிக்கிற. Cook with family channel. எப்பா வேலன் சொல்லு உனக்கு அடுத்த ஜென்மத்தை பத்தி. நான் ஏன் போக மாட்டேனா? ஆக்சுவலா ஒரு வரியில சொல்லி முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் எஸ்கே நான் அதை. அதனால தான் நான் அதுக்குள்ள நான் போல. ஏன்னா இப்போ நான் இல்லைன்னு நான் நினைக்கிற விஷயம் திடீர்னு பார்த்தா இருக்கு. அந்த எஸ்கே சூர்யா தானே அவர் பேரு, அவர் சொல்லுவார்ல, ஜே எஸ் ஜே சூர்யா நினைக்கிறேன். இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு. அந்த மாதிரி லைஃப்ல அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையான்றத பத்திலாம் ஐடியா இல்லை. ஆனா ஆஹ் கர்மான்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய இருக்கே. இந்த ஜென்மமே எப்போ சாகலாம்னு இருக்கு. இதுல வேற நெக்ஸ்ட் ஜென்மமா, அடுத்த ஜென்மமா? தீபக் நம்பிக்கை இருக்கா இல்லையா? நம்பிக்கை இல்ல, எனக்கும் இல்லைன்னு தான் சொல்லணும். டாடிமா உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாடா அடுத்த ஜென்மத்தை பத்தி? டாடிக்கு இருக்கான். ஐயோ ஐயோ வேலன் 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 தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க பிளுக்கா பையன் நாங்க யார சொல்லுவோம்னா இந்த குழந்தைங்களை சொல்லுவாங்க. இன்னும் ஏன்டா சின்ன பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை தான் நாங்க அப்படி சொல்லுவோம். தப்பான வார்த்தை இருந்தா சாரி என்ன, நான் உன்னை தப்பாலாம் சொல்லல. இங்க நாங்க இங்க எல்லாம் அப்படிதான் நாங்க சொல்லுவோம். ஆக்சுவலா ரொம்ப சொல்லிக்க மாட்டோம். பட் வந்து எப்பயாச்சும் சொல்லுவாங்க அந்த வார்த்தை தான்.